மக்களுக்கான தேர்தல், மக்கள் நல்லபடியா இருக்கணும்ன்றதுக்கான தேர்தல். தெளிவாக சிந்திச்சு உங்கள் வாக்குகளை சரியான முறையில பயன்படுத்துங்க. இப்ப எல்லாரும் வாக்கு திருட்டுன்னு சொல்றாங்களே, கேள்விப்பட்டீங்களா? SIR அப்படின்னு கேள்விப்பட்டீங்களாமா? அது ஒண்ணு இல்ல, அவங்க இருக்கிற வாக்குகளை எடுத்துட்டு இறந்தவர்கள், ஊர் மாறினவங்க, அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இந்த மாதிரி எல்லாம் சொல்லி நிறைய பேருடைய வாக்குகளை இன்னைக்கு திருடக்கூடிய ஒரு நிலைமை இருப்பதாக ஒரு கருத்து கணிப்பு இருக்கு. இதுதான் அந்த SIR. Government கொடுக்கிற பல்வேறு சலுகைகள், திட்டங்கள், அறிவிப்புகள் அப்பதான் உங்களை வந்து சேரும். அதனாலதான் சொல்றேன், நீங்க எல்லாரும் போய் நாளைக்கு இந்த வேலையை ஆரம்பிங்க. எல்லாருடைய வாக்குகளையும் நீங்க உறுதி செய்துட்டா அதை திருடுறதுக்கு இங்க எந்த கொம்பனாலையும் முடியாது அப்படின்னு நான் உறுதியா சொல்றேன். உங்க வாக்கை நீங்க உறுதி செஞ்சிருங்க. அப்புறம் யார் வந்து அதை திருட முடியும்? யார் வந்து உங்களை ஏமாத்த முடியும்? அப்படி உங்களை யாரும் ஏமாத்த முடியாது. அப்படியே இல்ல திருடுறாங்கன்னா மக்கள் புரட்சி இங்கு வெடிக்கும் என்பதை உறுதியாக உங்க முன்னாடி நான் சொல்றேன். நிச்சயம் அது நடக்கும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.